பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு நாலு ஊராட்சி ஒன்றியங்கள் நமக்கு ஆர்டிஐ மூலம் கொடுத்த பதிலை வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த அந்த ஆர்டிஐ முன்னெடுப்போட நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நேற்று வீடியோவிலே நம்ம சொல்லியிருந்தோம். தமிழ்நாடு முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சம்மந்தமாக நம்ம வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணி சென்னையில் இருக்க பனகல் பார்க் வந்து நம்ம தலைமைச் செயலகத்துக்கு நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அவங்க முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் நம்முடைய ஆர்டிஐ வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. முப்பத்தெட்டு மாவட்டமும் உள்ள ஊராட்சி ஒன்றியங்கள் வாரியாக நம்முடைய ஆர்டிஐ ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி ஈரோடுனா ஈரோட்டில் எத்தனை ஒன்றியம் இருக்கோ அந்த ஒன்றியம் ஃபுல்லாகவே வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. பல ஊராட்சி ஒன்றியங்கள் நம்மளுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்கள் தகவல் தரலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்த வரைக்கும் ஒரு பதினெட்டு ஊராட்சி ஒன்றியங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ளே இருக்குது. இதில் ஒரு ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்கள் தான் வந்து நம்மளுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. பாக்கி ஊராட்சி ஒன்றியங்கள் பதில் தரலை. நம்ம போட்ட ஆர்டிஐ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், ஆனால் தகவல் பார்த்திங்கன்னா இன்னமும் வந்துகிட்டே தான் இருக்குது. ஒருவேளை திருவண்ணாமலை வந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக வந்து வந்த தகவல் நம்ம சேகரித்து வந்து நம்ம வெளியிட காத்துட்ருக்குறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த தகவலை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். புதுப்பாளையம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வெம்பாக்கம் இந்த நாலு ஊராட்சி ஒன்றியமும் கொடுத்த தகவலை வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பிடிஎஃபாகவே கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு ஊராட்சியும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பக்கம், இருபத்தஞ்சி பக்கம் இப்படி வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம அதை வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அவங்க கொடுத்துருந்தோம். நிறைய உறவுகள் எடுத்து பயன்பட்டுருந்தீங்க. குறிப்பாக நேற்று வெளியிட்ட வீடியோக்கிலே நிறைய பேர் வந்து எங்கள் மாவட்டத்தோட லிஸ்ட்டு கொடுங்க, எங்கள் ஊராட்சி ஒன்றியம் வந்திருக்கான்னு பாருங்கள் இப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து இந்த மாதிரி நம்ம வீடியோ வந்து பிரித்து வெளியிடுவோம். நேற்று வந்து பார்ட் ஒன்று திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு பார்ட் ஒன்று வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோட லிங்க்கு நம்ம அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வீடியோ ஃபைல் இருக்கும். நீங்கள் எடுத்து பயன்படுத்திங்க. அதாவது இந்த புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு சம்மந்தமான உறவுகள், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வெம்பாக்கம் இந்த நாலு உறவுகளும் அதுக்கு அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் எடுத்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் நீர்நிலைகள் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நான் கூடுதலாக ஒரு விவரத்தை சொல்ல விரும்புகிறேன். ஊரக வளர்ச்சித்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மட்டும்தான் அதில் வரும். அதே மாதிரி பிடபிள்யூடி சொந்தமாக, வனத்துறைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள் கண்டிப்பாக அதில் வராது. நம்ம கேட்டிருந்தது ஊரக வளர்ச்சி சம்மந்தம் மட்டும்தான், அதாவது கிராம ஊராட்சி சம்மந்தமாக மட்டும்தான். கிராம ஊராட்சியில் மீன் பாசி ஏல விடுறது, மரம் ஏல விடுறது, இது சம்மந்தமாக நம்ம கேட்டிருந்தோம். அதையும் அவங்க வந்து ஜீவோ முத கூட கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம அந்த பிடிஎஃப் பொடியில் இணைச்சிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலசப்பாக்கம், வந்தவாசி, செங்கம், தெள்ளாறு, செய்யாறு இந்த அஞ்சு ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த பதிலை தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் எடுத்துக்கங்க. அதுலேயும் தெள்ளாறு, செய்யாறு பார்த்தீங்கன்னா அவங்க உள் பகுதியில், அதாவது வந்து அவங்க கிராம ஊராட்சிகளுக்கு மாறுதல் செய்திருக்காங்க.
ஸோ தகவல்கள் வருதான்னு பார்ப்போம். அப்படி வந்தால் கண்டிப்பாக நான் வெளியிடுறேன். இன்னைக்கு கலசப்பாக்கம், வந்தவாசி, செங்கம் இந்த மூன்று ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த பதிலை வந்து பிடிஎஃபாக இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்துங்க. இத்தோடு திருவண்ணாமலை மாவட்டத்தினோட செய்தி வந்து முடியுது. ஏங்க பதினெட்டு ஊராட்சி ஒன்றியம் இருக்குங்கிறீங்க, ஒம்பது தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அப்பீல் போகக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் அப்படி அப்பீல் போகணும்னா ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு நான் அப்பீல் போயிட்டுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முரட்டு வேலை, பெரிய வேலை. ஸோ அதனால் கிடைச்ச தகவல்கள் என்னவோ அதை உறவுகளுக்கு நான் தர்றேன். உங்கள் உங்களுக்கு வந்து இந்த தகவல் வந்து சாட்டிஸ்ஃபை அமையலை, உங்கள் ஊராட்சி ஒன்றியம் வரலைன்னா நீங்கள் தனியாகவே ஆர்டிஐ பயன்படுத்தி தாராளமாக நான் எப்படி கேட்டிருக்கணும் அதே போல் அந்த நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஐ உருவாக்கி நீங்கள் உங்கள் ஊராட்சி ஒன்றிய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பீ அதாவது ஊர வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலை சம்மந்தமாக தாராளமாக நீங்கள் கேட்டு தகவல்களை வாங்கி நீங்கள் விழிப்படைந்து அந்த நீர்நிலையை சேவ் பண்ணி மக்கள் வருங்கால சந்ததிகளுக்கு நம்ம வந்து அதை கண்டிப்பாக நிலைநாட்டி வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம் அப்படிங்கிறதையும் உறவுகளுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன் நம்ம வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து நம்ம வந்து கண் சிகிச்சை செய்வதற்காக நம்ம வந்து சேலம் வரப்போகிறோம். ஸோ அப்படி வரக்கூடிய நாட்கள் வந்து வெகு சீக்கிரம் இந்த மே பத்து தேதிக்குள்ளே நிச்சயமாக வந்து நம்ம அந்த அறுவை சிகிச்சை செய்வதற்காக நம்ம வந்து சேலம் வந்துடுவோம். ஸோ அதுக்கு இடைப்பட்ட நாட்களில் எந்தெந்த மாவட்டத்தை நம்மளால் வெளியிட முடியுமோ அந்தந்த மாவட்டத்தை முடிந்த வரைக்கும் நான் வெளியிட்டுருவேன். அப்படி வெளியிட முடியாத மாவட்டங்கள் பாக்கி மாவட்டங்கள் எல்லாமே நம்ம கண் அறுவை சிகிச்சை முடிந்து நம்ம நலமோடு வந்ததுக்கப்புறம் பின்ன வந்து நம்ம இரு கிடைக்கக்கூடிய தகவல் எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த மாவட்டங்களாக நம்ம அப்ளை அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஊராட்சி ஒன்றிய நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் வந்து தனியாக நான் உருவாக்கியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தகவலை நான் கொடுத்துட்டே இருப்பேன். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கும் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் வந்துடும். ஸோ அதனால் உறவுகள் பாருங்கள், பார்த்து உங்கள் ஏரியாக்கான தகவல்களை பெற்றுக்கொண்டு விழிப்படையும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.